சண்முகக் கடவுள் போற்றி சரவணத் துதித்தாய் போற்றி கண்மணி முருகா போற்றி கார்த்திகை பாலா போற்றி தண்மலர்க் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி விண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. முருகனே! செந்தில் முதல்வனே! மாயோன் மருகனே! ஈசன் மகனே! ஒருகை முகன் தம்பியே! நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன் பின்னை ஒருவரையான் பின்செல்லேன் பன்னிருகைக் கோலப்பா! வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா! செந்தில் வாழ்வே! அஞ்சுமுகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றின் வஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா! என்று ஓதுவார் முன். நாள் என் செய்யும்? வினைதான் என் செய்யும்? எனை நாடி வந்த கோள் என் செய்யும்? கொடும் கூற்றென் செய்யும்? குமரர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சேல்பட் டழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட் டழிந்தது பூங்கொடி யார்மணம் மாமயிலோன் வேல்பட் டழிந்தது வேலையும் சூரனும் வேற்பும் அவன் கால்பட் டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையளித்தே. சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வேற்பனைச் செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி கந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாம் துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வழிக்குத் துணை ஒரு மென்மலர்ப் பாதங்கள் மெய்ம்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. சண்முகக் கடவுள் போற்றி சரவணத் துதித்தாய் போற்றி கண்மணி முருகா போற்றி கார்த்திகை பாலா போற்றி தண்மலர்க் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி விண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. முருகனே! செந்தில் முதல்வனே! மாயோன் மருகனே! ஈசன் மகனே! ஒருகை முகன் தம்பியே! நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன் பின்னை ஒருவரையான் பின்செல்லேன் பன்னிருகைக் கோலப்பா! வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா! செந்தில் வாழ்வே! அஞ்சுமுகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றின் வஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும்.